அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் நிலவோட எட்டு நிலைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் ரகசியங்கள் பத்தி தெரியுமா உங்களுக்கு? நிலவு உண்மையிலேயே தேய்ந்து வளருதா? அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் நிலவோட எட்டு நிலைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வியக்கத்தக்க அறிவியல் உண்மைகள் அப்புறம் நிலவோட இருண்ட பக்கம் பத்தின மர்மங்களை இப்ப பார்க்கலாம். ஆயிரக்கணக்கான வருஷங்களா மனித குலத்தை ஈர்த்துட்டு வரக்கூடிய நிலவு ஒவ்வொரு நைட்டும் ஒரு வடிவத்துல காட்சியளிக்குது. நிலவு ஏன் தேயுது, ஏன் வளருது அப்படிங்கிற மர்மம் இன்னைக்கு வரைக்கும் பல பேருக்கும் புரியாத ஒன்னாதான் இருக்குது. உண்மையிலேயே நிலவு தேயறதோ வளர்றதோ கிடையாது. நிலவு மேல பூமியோட நிழல் விழறதால இந்த பருவங்கள் ஏற்படுறதும் கிடையாது. இது பூமிக்கும் நிலாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய சுழற்சியினால ஏற்படக்கூடிய ஒரு காட்சி மாற்றம் மட்டும்தான். நாசாவோட தகவல் படி நிலவு பூமியை சுத்தி வரக்கூடிய இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு நாட்கள்ல எட்டு முக்கிய நிலைகளை கடக்குது. நிலவோட ஒரு பாதி எப்பவுமே சூரிய வெளிச்சத்தால ஒளிருது, இன்னொரு பாதி இருள்ல இருக்குது. பூமியில இருந்து நாம பாக்குறப்போ அந்த ஒளிரக்கூடிய பகுதியில எவ்வளவு தூரம் நமக்கு தெரியுது அப்படிங்கிறது தான் நிலவோட நிலைகளை தீர்மானிக்குது. அமாவாசை நிலவு பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில இருக்கும். ஒளிரக்கூடிய பகுதி சூரியனை நோக்கி இருக்கிறதால பூமியில இருந்து பாக்குறவங்களுக்கு நிலா தெரியாது. வளர்பிறை அமாவாசைக்கு பின்னாடி நிலவோட ஒரு சின்ன பகுதி மெல்லிய கோடு மாதிரி ஒளிரத் தொடங்குது. வளர்பிறை அப்படிங்கிறது வெளிச்சத்தை அதிகரிக்கக்கூடியது. வளர்பிறை அப்படிங்கிறது வெளிச்சம் அதிகரிக்கிறத குறிக்குது. முதல் கால் பகுதி நிலவு. நிலவோட சரிபாதி வெளிச்சமா தெரியும். இது அரைவட்ட வடிவத்துல காட்சியளிக்கும். இது நண்பகல்ல உதிச்சு நள்ளிரவுல மறைஞ்சிரும். வளர்பிறை கூன் நிலவு அரை வட்டத்தை விட அதிக பகுதி ஒளிரத் தொடங்கும். இது பௌர்ணமியை நோக்குன பயணமாகும். பௌர்ணமி பூமி நிலவுக்கும் சூரியனுக்கும் இடையில இருக்கும். இப்போ நிலாவோட முழு பகுதியும் சூரியனோட ஒளிய பெறறதால நைட்டு முழுக்க ஒரு முழு வட்டமா நிலவு ஒளிருது. தேய்பிறை கூன் நிலவு பௌர்ணமிக்கு பின்னாடி வெளிச்சம் கம்மியாக ஆரம்பிக்கும். தேய்பிறை அப்படிங்கிறது வெளிச்சம் கம்மியாகிறத குறிக்கும். இறுதி கார்பகுதி நிலவு. நிலவோட மறுபாதி ஒளிர்றத பார்க்கலாம். இது நள்ளிரவுல உதிச்சு நண்பகல்ல மறையும். தேய்பிறை பிறை நிலவு. நிலவோட ரொம்பவே சின்ன பகுதி மட்டும்தான் ஒளிரும். இது மெல்ல மறைஞ்சு அடுத்த அமாவாசையை அடையும். நிலவுக்கு நிரந்தரமா இருண்ட பக்கம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நிலவோட எல்லா பகுதிகளும் ஏதோ ஒரு நேரத்துல சூரிய ஒளிய பெறுது. ஆனா நிலவு தன்னைத்தானே சுத்திக்கிறக்கூடிய வேகமும் பூமியை சுத்தி வரக்கூடிய வேகமும் ஒன்னா இருக்கிறதால பூமியில இருக்கக்கூடிய நமக்கு எப்பவுமே நிலவோட ஒரு பக்கம் மட்டும்தான் தெரியுது. இன்னொரு பக்கத்தை நாம பார்க்க முடியாது. அப்படிங்கறதால அதை இருண்ட பக்கம் அப்படின்னு தவறா கூப்பிடுறோம். உண்மையிலேயே அது மறைஞ்சிருக்கக்கூடிய பக்கம் மட்டும்தான். உதாரணத்துக்கு அமாவாசை அன்னைக்கு நிலாவோட நமக்கு புலப்படாத மறுபக்கம் முழுக்க சூரிய ஒளியால பிரகாசமா இருக்கும்.